பட்டுக்கட்டு பெண்ணுக்கு அழகு. மெட்டுக்கட்ட கவிஞனுக்கு அழகு. துட்டுக்கட்டு தொழிலுக்கு அழகு. கொட்டுக்கட்டு இசைக்கு அழகு. அடுக்குக்கட்டு வீட்டுக்கு அழகு. மடக்குக்கட்டு வாய்க்கால் அழகு. இடக்குக்கட்டு மொழிக்கு அழகு. செட்டுக்கட்டு நட்புக்கு அழகு. விட்டுக் கொடுக்கு உறவுக்கு அழகு. தொட்டுக் கொடுக்கு தானமும் அழகு. போட்டுக் கொடுக்கு கூலிக்கு அழகு. விட்டுப் பிடிக்கு தலைமைக்கு அழகு. கேட்டுக் கொடுக்கு உதவிக்கு அழகு. கேளாமல் கொடுக்கு கடனுக்கு அழகு. நடந்து கொடுக்கு மாப்பிள்ளை அழகு. நடக்காமல் கொடுக்கு நன்றிக்கு அழகு. பார்த்து கொடுக்கு பணத்திற்கு அழகு. பார்க்காமல் கொடுக்கு பக்திக்கு அழகு. படித்துக் கொடுக்கும் கல்விக்கு அழகு. பசிக்கு கொடுக்கு உணவுக்கு அழகு. சாதனை கொடுக்கு சரித்திரம் அழகு. வேதனை கடக்கு விடுதலை அழகே. என்.